அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாகவே வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சுத்தமான செவல் மண். மொத்தம் ஆறு ஏக்கர் டோட்டலாகவே உங்களுக்கு. மண்ணோட கலரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அப்படி ஒரு மண். இந்த ஏரியா ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா சுத்த செவல் மண்ணாகவே தான் இருக்கும் எல்லாமே. இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஆறு ஏக்கர் இருக்குது. இதை நீங்கள் பிரித்து கூட வாங்கிக்கலாம். அதாவது ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர், ஐம்பது சென்டாக கூட நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். நம்ம இடத்தோட வடபுறம் பார்த்திங்கன்னா தார் ரோடு, தென்புறம் கீழ்புறம் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தோட்டம் தான். ஃபுல்லாமே தென்னை மரம், நெல்லி, கொய்யா தோப்பு போட்டிருக்காங்க. மேல்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளாட், அதாவது வீட்டு மனை போட்டிருக்காங்க. வீட்டு மனையுமே விற்று அதிலே வீடு கட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான இடமா இருக்கும். அதே சமயம் சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். விவசாயம் பண்ணுறதுக்கான இபி லைன் பக்கத்துலேயே சர்வீஸ் எல்லாம் இருக்குது. இது நம்ம இடத்தோட வடபுறம் இருக்கிற காம்பவுண்டு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில். சங்கரன்கோவிலுக்கு நியரஸ்ட்டாக பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சண்முகநல்லூர் பக்கத்தில் இருக்குது. மொத்தமாக ஆறு ஏக்கர், அதுவும் தார் ரோட்டு மேலே பக்கத்திலே கம்பெனியெல்லாம் இருக்கிறதுனால விலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணாலே போதும். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு இடம். அதுவும் இல்லாமல் ஊருக்கு அவுட்டரில் சின்னதாக நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணும், ஒரு வீடு கட்டி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளான ஒரு இடமா இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது சென்டாக பிரியும் போது கிட்டத்தட்ட பத்து ஃப்ளாட்டாக பிரியும். ஃபுல்லாமே உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டு தான் இது. ஐம்பது சென்டாக பிரியும் போது ஐம்பது சென்டோட விலை ஆறே முக்கால் லட்ச ரூபா இருக்கும், பத்திர செலவோட சேர்த்து. நீங்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக வாங்கும்போது இன்னும் நமக்கு விலை குறையும். இன்றைக்கி அரை ஏக்கர் தார் ரோட்டு மேலே ஆறே முக்கால் லட்ச ரூபா, அதுவும் பத்திர செலவோடு சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியான இடம் தான் இது. நீங்கள் ரெண்டு பையங்க வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃப்ளாட்டாக கூட வாங்கி போடலாம். ஃப்யூச்சரில் ஒரு இடத்த விற்றுக்கலாம், ஒரு இடத்துல கூட நீங்கள் வீடு கட்டி தோட்டம் மாதிரி போட்டு அமைச்சிருந்துக்கலாம். இடம் தார் ரோட்டு மேலே இருக்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பஸ்லேருந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் நடந்தாலே போதும், நம்ம இடத்துக்கு வந்துடலாம்.
பக்கத்தில் வீடு கட்டுறதுக்கெல்லாம் வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம வீடு கட்டியிருந்தாலும் எந்த ஒரு பயமும் இருக்காது. தோட்டம் போட்டாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆட்கள்லாம் இருப்பாங்க. இந்த இடத்துக்கு சிங்கிள் ஓனர் தான், அதுவும் தனிப்பட்டா. மொத்தமாக ஆறு ஏக்கர். நீங்கள் இந்த இடத்த ஐம்பது சென்டிலிருந்து பிரித்து பிரித்து ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கரை கூட நீங்கள் வாங்கிக்கிடலாம். இந்த இடத்த பற்றி உங்களுக்கு கூடுதல் தகவல் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.